இறைவன்கிட்ட இப்படி தான் பக்தி செய்யணும், இது மாதிரி தான் வழிபடணும், இந்த மாதிரி செயல்முறைகள்லாம் செய்யணும், இந்த மாதிரி சடங்கு முறைகள் சம்பிரதாயங்கள்லாம் செய்யணும், அப்போ தான் நமக்கு இறைவனோட அருள் கிடைக்கும், இறைவனை உணர முடியும் அப்படின்னு நீங்களே கற்பனையில் வாழ்ந்துக்கிட்டு ஒரு கனவு உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் அந்த இறைவனை நேருக்கு நேராக சந்திக்கிறத தவற விட்டுட்டு இருக்கீங்க. இங்கே ஒவ்வொருத்தருமே இறைவனை நேருக்கு நேர் சந்திக்க முடியும். உங்களுடைய மனித பிறவியோட நோக்கமே ஒவ்வொருத்தரும் அந்த இறைவனை நேருக்கு நேர் சந்தித்து அந்த இறைவனாக இருக்கக்கூடிய அந்த இறை சக்தியோட இரண்டரை சங்கமித்து வாழ்க்கை வாழணும். இதுதான் உங்களுடைய பிறவி நோக்கமே, இதுதான். ஆனால் எல்லாரும் என்ன செய்றீங்க அப்படின்னா, இந்த வெளி சார்ந்த விஷயங்கள்லையே சிக்கிட்டு மாட்டிக்கிட்டு உங்களுடைய பிறவி பயனையே தவற விட்டுட்டு இருக்கீங்க. இந்த மூட பழக்க வழக்கங்களில் தான் சிக்கிட்டு இருக்கீங்க. எளிய வழி, நீங்கள் இந்த இறைவனாக இருக்கக்கூடிய இறை சக்தியை நேருக்கு நேராக சந்திக்கணும், அதோட இரண்டரை கலக்கணும் அப்படின்னா எளிய வழி ஒன்றுமே இல்லை. நீங்கள் கடும் தவம் பண்ணணும், கடும் யோகம் பண்ணணும், தியானம் பண்ணணும்லாம் எந்த அவசியமும் இல்லை. இந்த அன்புங்கிற வழியை கையில் எடுங்க. ஆமாம், நீங்கள் இறைவன்கிட்ட ஒரு துளி அன்பு செலுத்தினா போதும், அது திரும்ப உங்களுக்கு பல மடங்கு அன்பு செலுத்தி நீங்கள் யார் அப்படிங்கிறத அதுவே உங்களை உணர வச்சு உங்களுக்குள்ள அந்த இறைவனாக இருக்கக்கூடிய அந்த இறை சக்தி தான் உங்களை இயக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அது தானே உங்களை உணர வச்சு இந்த சமுதாயமே உங்களை வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களை உச்சபட்ச தன்மையில் உங்கள் வாழ்க்கையும் வாழ வச்சு உங்களோட பிறவி பயனையும் அடைய வச்சுட்டு போயிடும். நீங்கள் இங்கே எதுவுமே பண்ணுறதுக்கு இருக்காது. நீங்கள் செய்ய வேண்டியது அந்த ஒரு துளி அன்பு தான். அன்பை செலுத்தினா போதும், அது பல மடங்கு அன்பை திருப்பி கொட்டும். இப்போ நான் மலேசியா தரிசனத்துக்கு போயிருக்கும்போது அங்கே பக்தர்கள் நிறைய கேட்ட கேள்வி இதுதான் என்கிட்ட, எங்களுடைய தேவைகளை எப்படி நாங்கள் இறைவன்கிட்ட கேட்குறது அப்படின்னு. நான் சொன்னது இதுதான், இறைவன்கிட்ட நீங்கள் ஏன் உங்களோட தேவையை கேட்கணும்? ஒரு குழந்தை தாய்கிட்ட தன்னோட தேவையை கேட்குமா? அது மாதிரி நீங்கள் கேட்கணுங்கிற இங்கே அவசியம் இல்லை. அந்த இறைவனாக இருக்கக்கூடிய இறை சக்தி யாருன்னு உணருங்க. நீங்கள் அதை உணர்ந்துட்டா போதும், உங்களுக்கு தேவையானது தேவையான நேரத்தில் அது ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் சொன்னேன், இதே தான் எல்லாருக்குமே சொல்கிறேன். இந்த அன்புங்கிற வழியை கையில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களை நீங்கள் யாருங்கிறத உணர வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் எதுவுமே கேட்க வேண்டியதே இருக்காது. உங்களுக்கு தேவையானது தேவையான நேரத்தில் வந்துகிட்டே இருக்கும். அதாவது அந்த இறைவனோட அன்பை நீங்கள் இன்னும் உணரலை. அதனால தான் இன்னும் இறைவன்கிட்ட நம்ம கோரிக்கை வைக்கணுமா, வேண்டுதல் வைக்கணுமா, எப்படியெல்லாம் கோரிக்கை வைக்கணும் அப்படின்னு கற்பனை பண்ணிகிட்டு இருக்கீங்க. மனிதர்களுடைய அன்பு மாதிரி இல்லை அந்த இறை சக்தியோட அன்பு. மனிதர்களோட அன்பு எதிர்பார்ப்பான அன்பாக தான் இருக்கும். ஆனால் இங்கே எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு சுயநலம் இல்லாத அன்பு யாருடைய அன்புன்னு கேட்டிங்கன்னா அந்த இறை சக்தியோட அன்பு தான். அதை உணர்ந்து அதை அனுபவிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களை விட அதிர்ஷ்டசாலி இங்கே யாருமே இருக்க முடியாது. அதனால் அந்த அன்புங்கிற வழியை கையில் எடுத்து இங்கே இறை சக்தியாக இருக்கக்கூடிய யாருங்கிறத உணர்ந்து உங்கள் வாழ்க்கையை கொண்டாட்டமாக வாழுங்க.